அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, சத்சங்கம் என்றால் என்ன, அதன் மகத்துவத்தை பற்றி கூறவும் அப்படின்னு. இப்ப சத்சங்கம் அப்படின்னா ச சத் அப்படின்னா உண்மை, உண்மையில் உண்மையை நோக்கி செல்கிற, உண்மையை புரிந்து கொள்ள, உண்மையில் இருப்பதற்காக ஒரு சங்கம். சங்கம்னா ஒரு குரூப், ஒரு கூட்டம் இருந்தால் அது சத்சங்கம். அப்போ உண்மைனா என்ன? அப்போ உண்மை என்பது ஒன்றுதான். ஸோ அது வந்து கண்ணன், பரபிரம்மம், இறைவன், எது ஒன்று உண்மையோ அந்த உண்மையை நோக்கி அதை விவரிப்பதற்கும், அதை நோக்கி பாடுவதற்கும், அதை புரிந்து கொள்வதற்கும், அதை ஆராய்ச்சி செய்வதற்கும், அதுவாகவே ஆவதற்கும் உண்டான பயிற்சிகளை ஒரு குழுவாக செய்யும் ஒரு குழுவுக்கு பேர் சத்சங்கம். இந்த சத்சங்கத்தோட மகிமை அப்படின்னு நான் பார்க்கும்போது, சத்சங்கத்தின் பெருமையை ஹரிப்பாட்டிலேயே வந்து நிறைய ஞானதேவர் ரொம்ப சொல்லியிருக்கிறாரு. சஞ்சாந்தே சங்கத்தி மனோமார்க்க கதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. என் மனமெல்லாம் சாதுக்கள் சங்கங்களிடையே செல்கின்றன அப்படின்ட்டு ஞானதேவரே சொல்றார். சாதுசே சங்கத்தி தரணோபாய அப்படின்னாரு. சாதுக்களுடைய சங்கம் உன் தடைகளுக்கெல்லாம் உபாயமாக விடும். அப்போ எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுத்துரும் சாது சங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவ்வளோ பெரிய மகிமை வாய்ந்தது. ஏன் அவ்வளோ பெரிய மகிமை வாய்ந்ததுன்னா, இந்த சத்சங்கம் இல்லாம நான் தனியா வந்து நான் அனலைஸ் பண்றேன், நான் தனியா ஆராய்ச்சி பண்றேன், நான் தனியா ஏதோ பண்றேன்னா அதுவே ஒரு ஈகோ ஆயிரும். ஒரு குழுவுக்குள்ள இருக்கும்போது ஈகோ இல்லாம இருந்தா தான் நான் ஃபர்ஸ்ட் ஒரு குழுவுக்குள்ள போய் என்னால் என்கேஜ் பண்ண முடியும். அதுவே ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஒரு குழுவில் நிரந்தரமாக ஒரு என்னை இணைத்து கொண்டு அதில் ஏகப்பட்ட ப்ளஸ் வரும், மைனஸ் வரும். ஏன்னா நம்ம வந்து சா சாதுக்கு ச ச இன்னும் ஞானி ஆகவில்லை இல்லை. ஸோ அதுக்கு உண்டான ப்ராக்டிஸ் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அப்போ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா உள்ளே போனோம்னா அந்த ஈகோ வரும், ஆயிரத்தெட்டு பிரச்சனை வரும், அப்புறம் கான்ட்ராவர்சி வரும், பொசசிவ் வரும், பொறாமை வரும். இந்த சங்கத்தில் இருக்கும்போது தான் எல்லாமே வரும். தனியாக இருந்தால் எதுவுமே வராது. அப்போ இது எல்லாத்தையும் கடந்து அதுக்கு ஒரு உபாயமாக அங்கே இருக்கு. அப்போ சங்கத்துக்குள்ள இருக்கணும்னாலே ஒரு தகுதி வேணும். அதுவே ஃபர்ஸ்ட் வந்து ஈகோவும் பற்றும் இல்லாமல் இருந்தால் தான் முழுசா வந்து அந்த சங்கத்துல இருக்க முடியும். ஒன்று. ரெண்டாவது, அந்த சங்கத்துல டிஸ்கஸ் பண்ணும்போது என்னுடைய வியூ ஒருவாக இருக்கும், அடுத்தவங்களுடைய வியூ வேற மாதிரி இருக்கும். அப்போ ஒரு விஷயத்தை ஆழமாக புரிந்து கொள்வதற்கு மிக எளிதாக சாத்தியப்படுகிறது. மூணாவது, அனுபவங்கள், அடுத்தவர்களின் அனுபவம் எனக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நான் பட்டு தான் தெளியணும்னு அவசியம் இல்லை. அடுத்தவரின் அனுபவத்தை வைத்துக்கொண்டு, ஓ இப்படி சென்றால் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கா அப்படின்னு எளிதாக என்னால் வந்து அங்கே இருக்கும் பலரின் அனுபவத்தை எடுத்துக்கொண்டு புரிந்து கொள்ள முடியும். நாலாவது, அந்த குரூப்பா இருந்து ஒரு வேலை செய்யும் போது நமக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கும். தனியா செய்வதற்கும் குரூப்பாக இருந்து வேலை செய்வதற்கும் ஒரு உற்சாகம் இருக்கும். ஸோ அந்த உற்சாகம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த எனர்ஜி முக்கியம். ஸோ அப்போதான் வந்து எப்படா போவோம் அந்த சங்கத்துக்கு அப்படின்னு ஒரு ஃபீல் வரும். ஸோ அந்த மாதிரி சாது சங்கத்துல இருந்தால் உற்சாகம் வரும், எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். யூகா இல்லாமல் இருந்தால் தான் அங்கே இருக்க முடியும். இன்டெப்த் அண்டர்ஸ்டாண்டிங், ஆழமான புரிதலை எளிதாக கிடைக்கும். நான் மட்டுமே போட்டு மண்டையை உடைக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஏகப்பட்ட அட்வான்டேஜஸ். அதாவது ச திஷ்டாந்தாட்சி மாத்தன கண்கூட அறிந்து சொல்கிறேன், சாது சங்கமே உயர்ந்தது அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஒருத்தன் வந்து சாது சங்கத்துல உட்கார்ந்து அனலைஸே பண்ணாம உட்கார்ந்து இருந்தாலே அவனையும் அறியாம உள்ள சில விஷயங்கள் சென்று முயற்சியே இல்லாமல் அவனால் ஞானத்தையோ பக்தியோ அடைய முடியும். இப்ப வந்து அந்த விருப்பும் வெறுப்பும் எனக்குள்ளே வந்ததுன்னா நான் முயற்சி பண்ணி விருப்பு வெறுப்பு ஆசை அடிக்ஷன் போட்டி பொறாமை இதெல்லாம் நான் முயற்சி பண்ணி கொண்டு வரல, எல்லாம் சர்ன்னு வந்துருச்சு. முயற்சியே இல்லாம எப்படி வந்தது? ஆனா அதுவும் சங்கத்தினால் வந்தது, அசத்து சங்கத்தினால் வந்தது. இந்த ஊர் மக்களிடையே எந்த மாதிரி மக்களுடன் நான் பழகி கொண்டிருக்கின்றேனோ, அப்ப எந்த மாதிரி கூட்டத்தில் என்னை நான் என்கேஜ் செய்து கொண்டிருக்கின்றேனோ அந்த கூட்டத்திலே நான் இருக்கும்போது என்னையும் அறியாமல் அந்த ஆசை, பற்று, போட்டி, பொறாமை, அதென்ன அதெல்லாம் உயர்ந்ததுன்னு அங்கே சொல்லித்தரப்படுகிறது. ஸோ அதை வந்து நான் பிராக்டிஸே இல்லாமல் அதை கேட்டதின் விளைவு, அந்த சங்கத்தில், அந்த அசத்து சங்கத்தில் இருந்ததின் விளைவு எனக்கு ஆசை, பற்று எல்லாம் வந்தது, மோகம் எல்லாம் முயற்சியே இல்லாமல். அதே சத் சங்கத்துக்கு செல்லும் போது முயற்சியே இல்லாமல் உண்மையில போய் நின்றோம். அந்த அளவுக்கு மிகவும் எளிமையான முயற்சியே இல்லாம ஆனந்தமான இன்டெப்த் அண்டர்ஸ்டாண்டிங் தரக்கூடிய ஒரு அனுபவத்தை நாம் இங்கே எடுக்கலாம். ஸோ ஆதலால் சத்சங்கம் மிகவும் உயர்ந்தது. அது ஞானதேவர் வலியுறுத்தி சொல்லுகிறார். ஸோ சத்சங்கம் வந்து நம்ம வந்து உயிர் மூச்சாக வைச்சு கொண்டோம்னா சூப்பரா முயற்சியே இல்லாம டக்குன்னு நம்மால் அந்த உயர்நிலைக்கு செல்ல முடியும். ஸோ இதுதான் என்னுடைய பதில்.